முன்னாள் அதிமுக உறுப்பினரும் இன்றைய TVK கட்சியின் தலைமை குழு ஒருங்கிணைப்பாளருமான ஐயா Sengottaiyan அந்த கட்சிக்கு போய் ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனோட சொந்த மண்ணிலே வச்சு ஒரு மிகப்பெரிய துரோகி இந்த கட்சியில யாருன்னு பார்த்தா Sengottaiyan தான் அப்படின்னு அவருக்கு எதிராக ஆவேசமாக பேசி இருக்கிறாரு. ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, பல முறை இவர் பண்ண எல்லா விஷயத்தையும் நான் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். ஒரு கட்டத்துக்கு மேல கட்சிக்கு எதிராக தொடர்ச்சி அவர் வேலை செஞ்சுட்டே இருந்தாரு. அதனாலதான் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து இவரை நான் நீக்கினேன். இப்ப வேற கட்சியில போய் ஐக்கியமாயிட்டு நம்மளை குறை சொல்றாரு, நம்மளை குறை சொல்வதற்கு இவருக்கு தகுதி இல்லை அப்படின்னு பேசியிருக்கிறாரு. கட்சிக்கு எதிராக என்னென்ன துரோகங்களை Sengottaiyan செய்தார் அப்படின்னு பட்டியலிட்டு காண்பித்த எடப்பாடி பழனிசாமி அந்த சொந்த மண்ணிலேயே செங்கோட்டையனுக்கு எதிராக ஒரு வலுவான குரல்ல ஒரு பதிவு பண்ணது ஒட்டுமொத்த Sengottaiyan ஆதரவாளர்கள் மத்தியில மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கு. இதையெல்லாம் பேசிய எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையனின் சொந்த மண்ணான கோபிச்செட்டிப்பாளையத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு குரல் ஏற்பட்டதா இல்லை எதிர்ப்பு குரல்கள் பதிவானதா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் எல்லாருமே முன்வைக்கிறாங்க. ஒரு வாரமா மீடியா முழுக்க செங்கோட்டையனை பத்தி தான் பேச்சு போயிட்டு இருந்தது. எல்லாரும் அறிந்த விஷயம் தான். எப்ப TVK போய் ஜாயின் பண்ணாரோ, அவர் ஜாயின் பண்றதுக்கு 2 நாள் முன்னாடியில இருந்தும் சரி, அவர் கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறமும் 2 நாளுக்கு அப்புறமும் முழுக்க முழுக்க அவரை பத்தி தான் எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க. குறிப்பாக அவரோட ஆதரவாளர்கள் மத்தியில கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவர் பேசின விஷயம் தான் ஒட்டுமொத்த அரசியலையுமே புரட்டி போட்டுச்சு. டிசம்பருக்குள்ள இன்னும் பல தலைவர்கள் நம்மளோடு வந்து இணைவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுக்கப்புறம் உடனடியாக எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார்னா, ஒரு எதிர்ப்பு குரல் பதிவு பண்ணணும்ல, ஏன்னா நம்ம வந்து Sengottaiyan வந்து ஒரு முக்கியமான ஒரு வரவேற்பை பெற்றுட்டாரு, கொங்கு மண்டலத்துல நமக்கு ஈக்குவலா வந்துருவாரோ அப்படின்ற அச்சத்துல என்ன பண்றாரு, உடனடியாக அவரோட பிரச்சாரத்தை கோபிச்செட்டிப்பாளையத்துல துவங்குறாரு. ரெண்டாவது ரவுண்ட அந்த இடத்துக்கு வந்த எடப்பாடி பழனிசாமி திமுக குறித்து அதிகமா பேசினாரா இல்ல வந்து Sengottaiyan குறித்து அதிகமா பேசினாரான்னு பார்த்தா முழுக்க முழுக்க செங்கோட்டையனுக்கு எதிராக தான் பேசினார். அப்படி பேசும்போது பல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை அவர் வச்சாரு. அவர் வச்ச முதல் குற்றச்சாட்டு என்னன்னா, Sengottaiyan வந்து ஒரு நாள் இல்ல 2 நாள்ல பல நாட்களா வந்து கட்சிக்கு எதிரான சதி வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. 2021 வரைக்குமே அவர் கட்சிக்கு எதிரான வேலைகளை தான் செஞ்சுட்டு இருந்தாரு. நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், கட்சியிலிருந்து யாரெல்லாம் விலக்கி வச்சனோ அவங்க எல்லாரும் கூடயுமே இவர் தொடர்பு வச்சிருந்தாரு. அதனாலதான் வந்து நம்ம இவரை வார்ன் பண்ணிட்டே இருந்தோம். ஆனா அத்தனை வார்னிங்ஸ் கொடுத்தும் கூட இவர் கட்சிக்கு எதிரான வேலைகளை செஞ்சுட்டே இருந்தாரு. அதனாலதான் அவர் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நான் நீக்கினேன். கட்சியில் இருக்கக்கூடிய தலைமை கழக நிர்வாகிகள் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அவங்க கூட கலந்து ஆலோசிச்சு பேசி தான் இந்த முடிவை நான் எடுத்தேன். ஏன்னா இத்தனை ஆண்டு காலம் நம்ம வந்து அமைதியா இருந்தோம் ஒரு சீனியர் லீடர்னு, ஆனா இதுக்கு மேல நம்ம பொறுத்துக்க முடியாதுன்னு சொல்லி இப்படிப்பட்ட முடிவை எடுத்தோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதே எடப்பாடி பழனிசாமி ஒரு 6 மாசம் முன்னாடி Sengottaiyan சொன்னாரு, நானு SP Velumani, Thangamani, Natham Viswanathan எல்லாருமே போய் இவர்கிட்ட பேசணும், எடப்பாடி பழனிசாமி கிட்ட என்ன சொன்னோம்னா, பிரிந்து சென்ற எல்லாரையுமே நம்ம ஒன்றிணைப்போம், நம்ம எல்லாருமே ஒன்னா சேர்ந்து பயணிப்போம் அப்படின்னு நாங்க சந்திச்சு ஒரு கோரிக்கை வச்சோம் அப்படின்னு Sengottaiyan சொன்னாரு. கூட இருந்த 5 பேருமே அதை மறுத்து பேசல. ஏன்னா Sengottaiyan வந்து பல நேரங்கள் அதை சொல்லியிருக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல இப்படி ஒரு விஷயம் நடக்காது, எதுக்கும் ஒத்து வர மாட்டேங்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் பொது வெளியில அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. மீடியால என்ன சொல்றாரு, OPS சசிகலாவை டிடிவியை நம்ம எல்லாரும் சேர்ந்துக்குவோம், சேர்ந்துக்கிட்டாதான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு அவர் சொன்னாரு. அவர் சொன்னதுல தவறு இல்லை. ஏன்னா இந்த கட்சி வந்து தனியா நின்று ஒரு மெஜாரிட்டி அடிக்கிற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆரும் கிடையாது, ஜெயலலிதாவும் கிடையாது. இதுல குறிப்பாக EPS என்ன பண்றாரு, கோபிச்செட்டிப்பாளையத்துல ஒரு பயங்கரமான பிரம்மாண்டமான வரவேற்பு அவருக்கு கொடுக்கப்பட்டது போல ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. ஆனா என்ன வேடிக்கைன்னா, அங்கிருந்து மக்கள் எல்லாருமே பாதியா கலைந்து கலைந்து செல்றாங்க. அவர் பேசிட்டே இருக்கும்போதே அவருக்கு முன்னாடி வேனுக்கு முன்னாடி அந்த கேமரா முன்னாடி கூட்டம் இருக்கு, அதுக்கு மேல கூட்டமே இல்லை. ஆனா இந்த கேமரா என்ன பண்றாங்கன்னா காட்டின முகத்தையே திரும்ப திரும்ப காமிச்சு ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருப்பது போல காட்டுறாங்க. ஏன் எல்லாருமே பாதியில கலைந்து செல்றாங்க அப்படின்னா, வாங்கின பேமெண்ட்டுக்கு அவ்வளவுதான் வேலை. ஒரு 200 ரூபாய் இல்லை 500 ரூபான்னு கொடுத்து கூட்டிட்டு வந்திருப்பாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து அங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்து மிகப்பெரிய வரவேற்பு கொடுக்கணும், அதிகளவான கூட்டத்தை காமிக்கணும். ஐயா நீங்க கூட்டத்தை காட்டுவீங்க, ஆனா ஓட்டுக்கு என்ன பண்ணுவீங்க? 8 முறை ஒரு மனிதன் ஒரே தொகுதியில நின்று ஜெயிச்சிருக்கிறாரு. தொடர்ச்சியாக 8 முறை 40 ஆண்டு காலம் அவர் ஜெயிச்சிருக்காரு. ஒட்டு மொத்தமா 45 வருஷமா சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாரு. வயதிலும் உங்களுடைய மூத்தவர். அவரை வந்து நீங்க சொல்றீங்க இவருக்கு வந்து இவ்வளவு எச்சரிக்கை கொடுத்தும் கூட அவர் திருந்துற மாதிரி தெரியல அப்படிங்கிறீங்க. எவ்வளவு ஒரு வேடிக்கை பார்த்தீங்களா? உங்களை சொல்லி தப்பு இல்லை, இந்த மக்களை சொல்லி தான் தப்பு. 75 சீட்டு நீங்க ஜெயிச்சது எனக்கெல்லாம் பிரமிப்பா இருந்துச்சு. ஏன்னா கொங்கு மண்டலத்துல நீங்க ஜெயிச்சீங்க. Sengottaiyan திருந்தணும் அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? டேபிள் கடியில மீண்டும் ஒரு முறை சொல்றேன், டேபிள் கடியில போய் சசிகலா அம்மையாரோட காலை பிடிச்சி பதவிக்கு வந்துட்டு பெரியவங்கன்னு நான் ஆசீர்வாதம் வாங்கினேன் அப்படின்னு சொல்றீங்க. எங்க ஊர்ல ஆசீர்வாதம் வாங்கும்போது டேபிள் கடியில பூனைக்குட்டி மாதிரிலாம் யாரும் ஊர்ந்து போக மாட்டாங்களே, எந்த ஊர்ல அப்படி ஊர்ந்து போவாங்க? அப்படி போய் அந்த அம்மையாருக்கு துரோகம் செஞ்சு, அந்த அம்மையார் உள்ள போனதுக்கு அப்புறம் டிடிவி தினகரன் கையில கட்சியை கொடுத்தாங்க, அவருக்கு துரோகம் செஞ்சு, கூட இருந்த ஓபிஎஸ்க்கு துரோகம் செஞ்சு, எண்ணற்ற தலைவர்களுக்கு துரோகம் செஞ்சு, பிஜேபிக்கு துரோகம் செஞ்சு, இன்னைக்கு உங்க கூடவே இருந்த ஒரு சீனியர் லீடர் செங்கோட்டையனுக்கும் நீங்க துரோகம் செஞ்சீங்க. ஆனா என்ன சொல்றீங்க? துரோகின்றீங்க. சரி, இவர் வச்ச குற்றச்சாட்டுகள் எல்லாத்துக்குமே ஒரு நியாயமற்ற குற்றச்சாட்டு, அற்ப குற்றச்சாட்டு அப்படின்றது பொதுமக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இவர் ஒரு கூட்டத்தை காமிச்சு காசை கொடுத்து அங்க வந்து EPS EPS கத்த வைக்கிறாரு, 2 விரல காட்டுறாங்க. இவர் செங்கோட்டையனை பத்தி பேசிட்டே இருக்கும்போதே அங்கிருந்து கூட்டத்திலிருந்து பல குரல் எழுது, என்னன்னா துரோகி துரோகி துரோகின்னு கத்துறாங்க. இவர் என்ன நினைச்சுக்கிட்டாருன்னா, எல்லாருமே செங்கோட்டையனை துரோகின்னு சொல்றாங்க நினைச்சிட்டு அப்படியே குஷியாகி பேசிட்டே இருக்கிறாரு. ஆனா இவருக்கு புரியல, அங்க இருந்த கூட்டம் எல்லாருமே எடப்பாடி பழனிசாமியை பார்த்து தான் துரோகின்னு சொல்லுச்சு. ஏன்னா இவர் துரோகத்தை பத்தி பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க எதுவுமே பேசல. இவர் துரோகம்னு ஒரு டாபிக் எடுத்ததுக்கு அப்புறம் துரோகி துரோகின்னு கத்துறாங்க. இந்த பக்கம் வடிவேல் திரும்ப மாட்டார்ல, இந்த பக்கம் யாராவது அடிக்க வந்தா அந்த மாதிரி இந்த பக்கம் திரும்பாம பேப்பரை வச்சு படிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. நான் எவ்வளவு தூரம் பொறுத்து போனேன், இதுக்கு மேல பொறுக்க முடியாது, அதனாலதான் கட்சியை விட்டு தூக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப ஐயா எடப்பாடி பழனிசாமியோட திறமையை பத்தி நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டா பேசுவோம். இவர் சொல்றாரு, Sengottaiyan என்ன மாதிரி தவறுகள்லாம் செஞ்சார் அப்படின்றத எல்இடியில காமிப்போம் அப்படின்னு சொல்றாரு. அங்க ஒரு டிஸ்பிளே இருக்கு. இது எல்இடி என்னன்னு சொல்லுவோம், திரைன்னு சொல்லுவோம். இவர் சொல்றாரு, எல்இடி திரையரங்குல நீங்க பாருங்க அப்படிங்கிறாரு. ஒரு தமிழ் உருப்படியா வரல, சொல்லக்கூடிய வார்த்தைகள்ல வந்து ஒரு தெளிவு இல்லை, என்னென்ன முடிவுகள் எடுக்கணும்னு தெரியல, அரவணைச்சு போகக்கூடிய குணம் இல்லை, அனுசரிச்சு போகக்கூடிய ஒரு நம்பிக்கையான ஒரு குவாலிட்டி கிடையாது, ஒரு தலைவனுக்கான எந்த தகுதியும் கிடையாது. போய் அபகரிச்சு அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு இது வரைக்கும் நீங்க எவ்வளவோ வேலைகள் பண்ணியிருப்பீங்க கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள். ஆனா அன்வர் ராஜா, ஓ பன்னீர்செல்வம், Sengottaiyan இவங்கெல்லாம் வந்து ஜெயலலிதா கிட்ட எப்படிப்பட்ட ஒரு நன்மதிப்பை பெற்றவங்க. நீங்க இன்னைக்கு வந்து உட்காந்துக்கிட்டு நீங்க சொல்றீங்க செங்கோட்டையனுக்கு மறுவாழ்வு கொடுத்தது எடப்பாடி பழனிசாமியா? எப்படின்னு கேட்டா, இவர் தான் மீண்டும் ஒரு முறை அவரை வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக்கினாராம். அதனால மறுவாழ்வு இவர் கொடுத்தாராம். ஐயா, உங்களுக்கு வாழ்வு கொடுத்ததே சசிகலா. அந்த சசிகலாவுக்கு நீங்க துரோகம் பண்ணிட்டு நீங்க வந்தீங்க. துரோகம் என்ற வார்த்தையை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது. வரக்கூடிய நிகழ்வுகள்ல அரசியல் வரலாற்றுல துரோகி அப்படின்னு யாருன்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி சாட் ஜிபிடியே சொல்லும். அந்த அளவுக்கு துரோக செயல்களை செஞ்சவர் இவர். ஆனா இப்ப எல்லாருக்குமே என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, இவ்வளவு தூரம் எல்லாரும் எதிர்த்து போய் இவர் எந்த இடத்துல உட்கார போறாரு, முதலமைச்சர் ஆக போறாரா? அந்த அளவுக்கு ஒரு தகுதியான ஒரு நபரா இவர். நீங்க பண்ணக்கூடிய அட்ராசிட்டிஸ்னாலதான் 2021 திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னு நம்ம பலமுறை சொல்லியாச்சு. இப்ப மீண்டும் மீண்டும் இது போல உளறிட்டு இருக்கீங்க போற கூட்டத்து எல்லாத்துலயும். விவசாயிகளுக்கு பாதுகாப்பாக ஒரு விஷயத்தை நான் பண்ணேன், அதுக்கும் இவர் வந்து ஆதரவு கொடுக்கல. யார Sengottaiyan சொல்றாரு. அப்ப விவசாயிகள்னு அவர் சொல்லல, விவசாயிகள் விவசாயிகள் அப்படிங்கிறாரு. எம்ஜிஆர்னு சொல்ல மாட்டேங்கிறாரு, எம் ஜாருங்கிறாரு. அது என்ன ஜாரு என்ன மிக்சின்னு தெரியல, எம் ஜாருங்கிறாரு. ஒரு வார்த்தை தெளிவா பேசக்கூடிய ஒரு இது இல்லை. தொடர்ந்துன்னு சொல்ல முடியல, தொடர்ந்துங்கிறாரு. எல்லா இடத்துலயும் நாக்கு ரோல் ஆகுது. என்ன காரணம்னா இவரிடத்துல உண்மை கிடையாது, திறமை கிடையாது, நேர்மை கிடையாது, யாருக்கு விசுவாசமா இருக்கக்கூடியன்ற விஷயமே கிடையாது. அரசியல் வரலாற்றுல மக்கள் இடத்துல ஒரு சில கேள்விகள் நம்ம கேட்கணும். நீங்க யோசிச்சு பாருங்க, திமுக சரியான ஆட்சி கொடுக்கலையா, நம்ம எல்லாருமே எதிர்ப்பு குரல் கொடுக்கலாம். ஒரு முறை அவங்களை ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பிச்சா மீண்டும் ஒரு முறை அவங்க சரியாவாங்க, திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல நம்ம மக்களுக்கு சரியான ஆட்சியை கொடுக்கணும் அப்படின்னு. ஆனா இது போன்ற நபர்கள் இருக்காங்கல்ல, துரோகத்தை மட்டுமே பண்ணிட்டு வரக்கூடிய நபர்கள், இவங்க என்னைக்குமே மாற போறது இல்லை. எங்க கூட இருக்கக்கூடிய நபர்களுக்கும் கட்சியின் தலைமையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் விசுவாசமாக உண்மையாக இல்லாமல் துரோகம் செய்யக்கூடிய இப்படிப்பட்ட நபர் மக்களுக்கு எப்படி நல்லது செய்வாரு? நான் ஒரு விவசாயி, நான் ஒரு விவசாயி, நான் ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து வந்தேன், நாங்களாம் வந்து மக்களோட மக்களா இருக்கோம். கூட்டத்தை பார்த்து சொல்றாரு, நீங்க கூட நாளைக்கு இதே இடத்துல வந்து நிக்கலாம் பொதுச் செயலாளர் அப்படிங்கிறாரு. அவங்க எல்லாம் பாக்குறாங்க, அப்படிப்பட்ட ஒரு கேவலமான நிலைமைகளுக்கு வரணுமா அப்படின்னு மக்கள் எல்லாருமே பாக்குறாங்க. காசை கொடுத்து கூட்டத்தை கூட்டி வச்சுக்கிட்டு இன்னைக்கு Vijay கட்சிக்கு போயிட்டாரு. அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை. Sengottaiyan Vijay கட்சியில போய் இணைந்ததுதான் வயிறு எரியுது. எடப்பாடி பேசும்போது வாயிலிருந்து காதுல இருந்தா புகை வருது. ஏன்னா ஏத்துக்க முடியல. ஏன்னா திமுக போய் சேர்ந்திருந்தாருன்னா சாப்டர் க்ளோஸ் பண்ணியிருக்கலாம். பாத்தீங்களா, இவர் திமுகவின் கைகூலி, உள்ளடி வேலை பார்த்தாரு, ஸ்டாலினோட ரகசியமா கூட்டு வச்சிருந்தாரு, இப்படி ஏகப்பட்ட பழியை தூக்கி Sengottaiyan மேல போட்டிருக்கலாம். ஆனா இன்னைக்கு Sengottaiyan மனித புனிதரா மாறிட்டாரு Vijay கட்சியில சேர்ந்ததுனால. இதனாலதான் பல கட்சிகள் கதறுது. குறிப்பாக அதிமுக மட்டும் இல்ல, திமுகவின் பீட்டிமான நாம் தமிழர் கட்சி இருக்குல்ல, அந்த கட்சி இன்னைக்கு அழுன்னு அழுகுது. சாட்டை துரைமுருகன்லாம் பேசுறாரு. இவ்வளவு நாளா மதிப்பிற்குரிய ஒரு ஐயா, ஐயா Sengottaiyan ஒரு மூத்தவர், மூத்த உறுப்பினர் அப்படின்லாம் பேசின வாய் இன்னைக்கு சொல்லுது ஒரு குழந்தை முகம் கொண்ட கொடூரன் அப்படின்னு பேசுறாரு சாட்டை துரைமுருகன்லாம். இதுல இருந்து என்ன தெரியுது? விஜயை சுத்தி அரசியல் எல்லாருமே நகர்றாங்க. இந்த அரசியல் 2026 Vijay மிகப்பெரிய ஒரு ரோல் பிளே பண்ண போறாரு அப்படின்னு சொல்றதுனால இவங்களை எல்லாருக்கும் தாங்க முடியல. Sengottaiyan அந்த இடத்துல போயிட்டாரு, ஒரு தலைமை பதவியில போய் உட்காந்துட்டாரு, விஜய்க்கு அடுத்த இடத்துல இருக்கிறாரு அப்படின்றத ஏத்துக்க முடியாம தான் எடப்பாடி பழனிசாமி வந்து பேசிட்டு போறாரு. இப்படி கிட்டத்தட்ட பேசினாருன்னு இல்லை, மனசுல இருந்தது ஃபுல்லா கொட்டிட்டு போயிருக்கிறாரு. நீங்க ஒரு நல்ல தலைவராக இருந்தால், நீங்க கிடையாது, மீண்டும் பதிவு பண்றேன், கிடையாது. ஒருவேளை நீங்க தலைவர் வேஷம் போட்டிருக்கீங்கல்ல, ஒரு ஜோக்கர் வேஷம், அந்த வேஷம் போட்டதுக்காவது நீங்க உண்மையா இருக்கணும்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அதே தொகுதியில வந்து காசு கொடுத்து கூட்டம் கூட்டாம பாருங்க, என் மக்கள் இடத்துல பொது வெளியில நான் திறந்த மனதோடு பேசுறேன், Sengottaiyan ஒரு மூத்த உறுப்பினர் இன்னொரு கட்சிக்கு போயிருக்கிறாரு, அவர் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு தானே பேசியிருக்கணும். அதுதானே ஒரு மெச்சூரிட்டி. ஆனா ஒரு துளி மெச்சூரிட்டி இல்லாம எடப்பாடி என்ன நினைச்சாருன்னா, தன்னை ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை கொண்ட ஒரு புரட்சியாளன், ஒரு மிகப்பெரிய ஃபெடல் காஸ்ட்ரோ, சேகுவரா, ஒரு ஹிட்லர் ரேஞ்சுக்கு அவர் நினைச்சுக்கிறாரு. ஐயா, நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா 2021 ஃபுல் ஸ்வீப் நீங்க பண்ணியிருப்பீங்க. இப்போ உங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல்னால இப்ப என்ன நடக்கும் தெரியுமா? ஓபிஎஸும் டிடிவியும் Vijay பக்கம் போனாங்க அப்படின்னா அதிமுக சாப்டர் க்ளோஸ். உங்க கட்சியில் இருக்கக்கூடிய 35 மாவட்ட செயலாளர்கள் வெளியேற போறாங்க அப்படின்னு ஒரு தகவல் கசியுது. அது உண்மையோ பொய்யோ ரெண்டாவது. நீங்க என்ன சொல்லணும்? ஒரு தைரியமான ஆளு, தைரியமான ஆண்மகன், நல்ல தலைவன், அதே இடத்துல நின்று என் கட்சி மாவட்ட செயலாளர்கள் ஒருத்தரனை தூக்கி பாரு, நான் சவால் விடுறேன் அப்படின்னு பேசணும்ல. Sengottaiyan இவ்வளவு பேசக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஏன் விஜயை பேச மறுக்கிறாரு? விஜயை நீங்க எதிர்த்து பேச வேண்டியதானே? ஏன்னா இவருக்கு தெரியும், நம்ம கஷ்டப்பட்டு லட்சம் லட்சமா கோடி கோடியா செலவு பண்ணி கூட்டம் கூட்டுறோம், அந்த பையனுக்கு, அந்த தம்பிக்கு, விஜய்க்கு ஒரு கூட்டம் வந்து தானாக கூடுகிறது, எழுச்சியோடு வர்றாங்க அவர் பேச்சை கேட்க, அந்த ஃபேஸ் வேல்யூ இருக்கு, நமக்கு அந்த ஃபேஸ் வேல்யூ கிடையாது அப்படின்னு நினைக்கிறதுனாலதான் இப்படி வந்து விஜயை வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் காமிச்சிட்டு போறாரு. இவங்க கட்சிக்குள்ள 1000 ஓட்டு இருக்கு. இவர் போய் கரூர் விஷயத்துல சட்டமன்றத்துல அப்படியே கர்ஜித்தாரு பயங்கரமா விஜய்க்கு குரல் கொடுத்து. இன்னைக்கு Vijay கூட கூட்டணி இல்ல, Vijay வந்து மறுத்துட்டார் அப்படின்னு உடனே விஜயை வந்து இன்டைரக்டா அட்டாக் பண்றது இவங்க கட்சியில இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட நபர்கள் எல்லாருமே. இன்னைக்கு Sengottaiyan வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துல அவ்வளவு தூரம் பேசிட்டு போறாங்க. இவர் கேட்கிறாரு, நீங்க சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்ணீங்கல்ல, மக்கள்கிட்ட கேட்டாரா அப்படின்னு நீங்க கேட்கறீங்க. இப்ப நாம என்ன உங்கள்கிட்ட கேள்வி எழுப்புறோம், அம்மையார் சசிகலாவை முதலமைச்சராக்கணும்னு நீங்க எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்தீங்களே, அன்னைக்கு மக்கள் எவ்வளவு தூரம் அவங்களுக்கு எதிராக இருந்தாங்க. 2016 2017 காலகட்டத்தில் உச்சத்துல இருக்கிறாங்க, எல்லாருமே சசிகலா குடும்பத்தையே எதிர்க்கிறாங்க. அந்த நேரத்தில் நீங்க யாரை கேட்டு முடிவெடுத்தீங்க? உங்க தொகுதியில் இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களையுமே மக்கள் அடிச்சு விரட்டினாங்களே, அதெல்லாம் மறந்துருச்சா? அப்ப நீங்க யார்கிட்ட கேட்டு முடிவெடுத்தீங்க? பாஜக கூட கூட்டணி வைக்கணும்னு நீங்க யார் கூட கேட்டு முடிவெடுத்தீங்க? பாஜக கூட கூட்டணி வைக்க கூடாதுன்னு 2024 நீங்க யார்கிட்ட கேட்டு முடிவெடுத்தீங்க? எல்லா முடிவையும் நீங்க எடுத்துக்குவீங்க உங்களுக்கு சுயநலத்துக்காக. கேட்டா தொண்டர்களின் அப்படி அப்படி சின்ன தோசை போடுவார், தொண்டர்களின் மனநிலை கேட்டவாறு நாங்கள் முடிவெடுக்கிறோம், 1.5 கோடி தொண்டர்கள் அப்படின்றீங்க. 1.5 கோடி தொண்டர்கள் இருந்திருந்தா நீங்க ஏன் ஐயா தோத்து போயிருக்கீங்க அப்படின்னு நம்ம கேட்போம்ல. 2 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்களா அதிமுக? இப்போ நேத்து சொல்றாரு, அடிச்சு விட வேண்டியதானே, காசா பணமா, யார் கேட்க போறா, என்னையா பார்க்க போறோம். 2 கோடி உறுப்பினர்கள் இருந்திருந்தா இன்னைக்கு நீங்க தான் என் முதலமைச்சர் இருந்திருக்கணும். அப்படி ஒருவேளை 2 கோடி உறுப்பினர்கள் இருந்தான்னா உங்களுக்கு ஓட்டு போடலன்னு அர்த்தம். 2021 24 போடாத ஓட்டை 26 மனித புனிதர் எங்கள் எடப்பாடி பழனிசாமி உங்களை தலையில தூக்கி வச்சு ஓட்டா போட போறான். இப்படி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லது. உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமிக்கு நம்மளாம் நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா ரெண்டு திராவிட கட்சிகள் இருக்கு, மிகப்பெரிய ஒரு மரம் போல இருக்கு, அதை யாரும் மறுக்க முடியாது. ஒரு மரம் தானா அழியும் போது அது மக்களுக்கு நல்லது தானே. அதுக்கப்புறம் வந்துட்டு விஜய்க்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ல காம்படிஷன், ஈஸியா எதிர்கொள்ளலாம். அதனால தான் அவர் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி ஜோக்கர்ஸ் இருக்கிற வரைக்கும் நமக்கு நல்லதுன்னு தெரிஞ்சதுனால தான் vijay என்ன சொல்றாரு, போற இடமெல்லாம் நமக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படிங்கிறாரு. உண்மையிலே எடப்பாடி பழனிசாமிக்கு 2026 தேர்தல் மிகப்பெரிய பாடத்தை புகட்டும். குறிப்பாக கோபிச்செட்டிப்பாளையத்திலும் சரி, கொங்கு மண்டலத்திலும் சரி, Sengottaiyan தலைமையில் ஒரு மாபெரும் வெற்றியை TVK சந்திக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு அயராது உழைப்பது TVK தொண்டர்கள் அல்ல, எடப்பாடி பழனிசாமி ஒருத்தர் போதும். TVK மட்டும் இல்ல, திமுகவை சேர்த்து ஜெயிக்க வைப்பாரு.